அன்பார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் முக்கியமான தகவல் வந்து சொல்ல போகிறோம். ஏற்கனவே சொல்லப்பட்ட தகவல் தான், உங்கள் நினைவுபடுத்துவதற்காக இந்த முக்கியமான தகவல், சரிங்களா? village assistant இந்த போஸ்ட்டுக்கு வந்து நாளையோட விண்ணப்ப தேதி வந்து முடிவடையுது. அதை தான் நீங்கள் வந்து இந்த ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்ருக்கீங்க. இது ஒரு அலர்ட் மெசேஜ் தான் உங்களுக்கு, சரிங்களா? நிறைய பேர் அப்ளை பண்ணாமல் இருந்திருப்பீங்க, சரிங்களா? அதுக்காக தான் பாருங்கள், நிறைய நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து லாஸ்ட் டேட், சரிங்களா? ஆன்லைன்லேயே விண்ணப்பிக்கலாம். பெரும்பாலான அறிவிப்புகள் நாளையோட லாஸ்ட் டேட்டு. நிறைய பேர் விண்ணப்பிக்காமல் இருந்திருப்பீங்க, சரிங்களா? உங்களுடைய நண்பர்களுக்கு அல்லது மற்றவர்களுக்கு உங்களுக்கே நிறைய விஷயம், பெரும்பாலும் நம்மளுடைய நண்பர்களுக்கு நிறைய அதாவது ஏற்கனவே படிச்சிருக்கிறதுனால இது வந்து எளிமையானதாக இருக்கும், சரிங்களா? இந்த போஸ்ட்டு நாளைக்கு வந்து லாஸ்ட் டேட்டு. தயவு செஞ்சு அலட்சியமாக விட்டுறாதீங்க, சரிங்களா? நமக்கு அரசு வேலைக்கு போகணும், அதுதான் நோக்கம். அது எந்த பணியிடமாக இருந்தாலும் சரி, முதல்ல வந்து உள்ளே நுழைஞ்சிறது நல்லது. வாய்ப்பை வந்து தவற விட்டுறாதீங்க, சரிங்களா? பாருங்கள், நாளையோட அதாவது லாஸ்ட் டேட் 7/11/2022 கடைசி தேதி. நிறைய பேர் ஆதரவற்ற விதவை எல்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். நிறைய பேருக்கு, நிறைய அவங்களுக்கு மட்டும் இல்லை, பொதுவாகவே நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருக்கும், அலட்சியமாக விட்டுருப்பீங்க. நிறைய குடும்ப கஷ்டத்தில் இருப்பீங்க. இது போன்ற பணியிடம் உங்களுக்கு வந்து ரொம்ப எளிமையாக கிடைக்கிறதுக்கான, அதாவது கடினமாக ஏற்கனவே உழைச்சி படித்து தேர்வில் வெற்றி பெற்றிருக்கிறதுனால எளிமையாக இருக்கும், சரிங்களா? இந்த தேர்வெலாம் அட்டன் பண்ணுறது அதுக்காக நம்ம வந்து சொல்கிறோம். மறக்காதீங்க. அப்ளை பண்ணாது இருந்தால் நாளைக்குள்ளே அப்ளை பண்ணிடுங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம், சரிங்களா? நாளைக்கு லாஸ்ட் டேட்டு. அலர்ட் மெசேஜை தான் சொல்கிறேன். தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் பகிருங்க, சரிங்களா? இந்த போன்ற விஷயத்தை வந்து மற்றவர்களுக்கு பகிருங்க, சரிங்களா? நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும், அதான் நம்ம வந்து சொல்லக்கூடிய விஷயம், சரிங்களா? உதவி செய்யுங்க அவங்களுக்கு. நன்றி.